மார்ச் மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 67:3. எங்கும் நிறைந்திருக்கும் எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு கொண்டுள்ள இரக்கத்திற்காகவும் அருளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த புதிய நாளிலே இயேசுவே தவ காலத்தை தொடங்க ஆண்டவரே ஒரே முதல் நாளிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. ஒரே நாங்கள் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய பாடுகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கவும் அதோடு நாங்கள் பயணிக்கவும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே அருளையும் ஆற்றலையும் ஞானத்தையும் தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, ஒரே திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்னை மரியாவுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா புனிதர் புனிதலுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒரே திருச்சபை எங்களுக்கு இந்த ஆண்டவரே இந்த காலங்களை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. ஒரே எங்களையே நாங்கள் தயாரித்து ஆண்டவரே உண்மையான பிள்ளைகளாக மாறுவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்துவதற்கு ஒரே நீரே எங்களுக்கு உதவி செய்தரலும் அப்பா. எங்களுடைய எண்ணங்கள், எங்களுக்கு வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் தாங்குவதற்கான ஒரே மன திடத்தை தாரும் தகப்பனே. அவரே சாத்தானின் தொல்லைகளிலிருந்து நாங்கள் ஆண்டவரை விடுபடுவதற்கு ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நாங்கள் ஆண்டவரே படிக்கவும் அதிலிருந்து ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொடங்கவும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் இயேசுவே. அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்காக சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் ஆண்டவரே எங்களை முற்றிலும் மாற்றுவதாக. ஆண்டவரே நாங்கள் மீட்பு அடைய வேண்டும் தகப்பனே. நீர் எங்களுக்காக இயேசுவே கல்வாரியிலே ஆண்டவரே நீர் பலியானீரே தகப்பனே. அப்படியாக தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உம்மையே இறுக பற்றி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக தகப்பனே நீரே எங்களுக்கு உதவி செய்தரலாம். அன்பாண்டவரே, இந்த இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் தேர்வுகளை எழுதும் போது தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்த தகப்பனே ஒரே தேர்வுகளை நல்முறையில் எழுதுவதற்கு உதவி செய்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் போகும்போது வரும்போதும் நீரே அவர்களை பாதுகாத்தரலும். அன்பு தகப்பனே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கண்ணீரோடு ஆண்டவரை ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தகப்பனே நீரே ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, யாருமே இல்லாமல் தகப்பனே அன்புக்காக ஆண்டவரை ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே சகோதர சகோதரிகளுக்கும் நீரே தகப்பனாக இருந்தவர்களை வழி நடத்தியறலும் அப்பா. அன்பு தகப்பனே, பயணம் செய்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தரலும். அவர்களுடைய பயணம் தகப்பனே நல்முறையில் ஆண்டவரே அவர்களுடைய சேரும் இடத்திற்கு ஆண்டவரே நல்லபடியாக ஆண்டவரே சேரும்படியாக செய்தலும். ஆண்டவரே எல்லா ஆபத்து விபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அப்பா, சிறையில் இருக்கின்றவர்களை ஆண்டவரின் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே பல நேரங்களிலே தகப்பனே குற்றம் செய்யாமலே தகப்பனே ஒரே இந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு ஆண்டவரே அந்த அவர்களுடைய மனநிலை நீர் அறிவீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அவர்களுக்கு ஒரு உண்மையான நீதியோடு அவர்கள் ஆண்டவரை விடுதலையாகும்படியாக செய்தரலாம். இந்த தகப்பனை வீடு கட்டுவதற்கு ஆண்டவரை தடையாக இருக்கின்ற ஆண்டவரே அவர்களுடைய பொருளாதார வசதிகளை ஆண்டவரை நீர் சந்தித்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே, வேலை இல்லாமல் எத்தனையோ ஆண்டவரே மக்கள் அலைந்து திரிகின்றார்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தந்து அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஒரு வளமான எதிர்காலமாக மாறும்படியாக செய்தரலாம். அப்படியாக இயேசுவே எங்களையே முற்றிலுமாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. இந்த அகில உலகத்தையும் ஆண்டவரே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஒரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அமைதியின்றி தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே ஒவ்வொரு மக்களுக்கும் நீரே அமைதியை ஆண்டவரை கொடுக்கும்படியாக செய்தரலாம். நீர் எங்களுக்கு செய்வீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.